ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு வீடியோலையும் நான் கத்தி பேசினா திட்டினா மட்டும் வரிஞ்சு கட்டிட்டு நிறைய பேர் வர்றீங்கல்ல, எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் தானே சொல்கிறீங்க. ஒரு பத்து கமெண்ட்ஸ் எனக்கு ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கு. அதில் ரெண்டு கமெண்ட்ஸை நான் வந்து பின் பண்ணுறேன், ஓகேங்களா? பின் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் வந்து தம்ப்நெயிலில் போடுறேன். எந்த அளவுக்கு எனக்கு ஒரு மன உளைச்சலாக இருந்தால் ஒரு வீடியோ இப்போ நான் பேசுகிறதுக்காக உட்காந்துட்டு இருக்கேன்னு பாருங்கள். என் வீட்டுக்காரர் வந்து ரொம்ப நல்லவராம், நான் வந்து பயங்கர ஃப்ராடாக, நான் ஃப்ராடாகவே இருந்துட்டு போகிறேன். நான் ஒழுக்கம் கெட்டவளாம். ஆமாங்க, ஒழுக்கம் கெட்டவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க? நான் ரொம்ப ஒழுக்கம் கெட்டவன் தான். நான் ஒரு நேரம் சொல்கிறேன், நாட்டில் இருக்க எல்லாரையும் தப்பு சொல்லலை, ஒருத்தனுக்கு ஒருத்தியாக நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு பெருமையாக தூக்கி வச்சுட்டு பேசுகிறீங்கல்ல, பாதி பேருக்கு மேலே நாட்டில் என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்த்த சூழ்நிலையை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஒருத்தன் ஒருத்தியாக கல்யாணம் தான் பண்ணியிருப்பாங்க. பொண்டாட்டி ஒரு ரெண்டு பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம், புருஷன் ஒரு நாலு பேர்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நான் பார்த்து வளர்ந்த பொண்ணு. அதனால நான் அப்படி போயிட்டேன் அப்படின்னு நான் சொல்ல வரல. என்ன சொல்கிறீங்களே, செகண்ட் மேரேஜ் பண்ண ஒழுக்கம் கெட்டவ, அந்த கெட்டவ, இந்த கெட்டவெல்லாம் சொல்லி கண்டமேனிக்கு என்னை வந்து மெசேஜ் போடுறீங்களா, அதெல்லாம் நான் பொறுத்துட்டு போகிறேன். ஆனால் நான் ஒரு ஃப்ராடு. எங்கள் அக்கா வீட்டுக்கார் ரொம்ப நல்லா தூக்கி வச்சு பேசுவீங்க. இந்த ஒழுக்கம் கெட்டவ என்ன பண்ணியிருக்கான்னு ஃபஸ்ட்டு கேட்குறீங்களா? காலைல எழுந்துன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைங்களை தனியாக வளர்க்குறது மட்டும் இல்லாமல் அதுங்க ஸ்கூலுக்கு தேவையான ரெடி பண்ணி அதுங்களை அனுப்பிச்சு, அதுக்கப்புறம் என் வீட்டு வாடகைக்கும் என் பிள்ளைங்க சாப்பாட்டுக்கும் நான் தனி பொண்ணு அஞ்சு மாதமாக பார்த்துட்டு இருக்கேன். ஒத்த ரூபாய் யாருக்கிட்டையும் எந்த நாய்ங்கிட்டையும் நான் வாங்கலை, சரியா? ஏன் உழைப்பில் என் பிள்ளைங்களை வளர்க்குறேன். ஒழுக்கம் கெட்டவங்க இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வளர்ப்பாங்க குழந்தைங்கள. அது மட்டும் இல்லாமல் சாப்பிட நேரம் இல்லாமல் தூங்க நேரம் இல்லாமல் நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் ஆன்லைனில் வேலை செய்கிறேன், எக்ஸ்ட்ரா வேலை. கொஞ்சம் நெஞ்சமாக நான் செய்யலை, சிரிக்கிறேன், வீடியோ போடுறேன், எவனை மனசில் நினச்சிக்கின்னு பாட்டாக பாடி பாடி இருக்கிற பாட்டை ரீல்ஸ் பண்ணுறதுக்கு தானேங்க பாட்டுலாம் இருக்குது. நான் கேட்குறேன், கொஞ்ச நாள் சிரிக்கவே கூடாது, சிரிச்சா பிடிக்கவே பிடிக்காது உங்களுக்கு. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நீங்கள் லைக் பண்ணுங்கள், பண்ணாமல் போங்க, டிஸ்லைக் பண்ணுங்கள், எதுனாலும் பண்ணிட்டு போங்க. என்னோட முயற்சி நான் வீடியோ போட்டு போகிறேன், அவ்வளோதான். எனக்கு பிடிச்சிருக்கு நான் செய்கிறேன். யாருக்கும் எனக்கு எந்த எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இன்னொரு புருஷனை கல்யாணம் பண்ணி ரெடி ஆகிட்டேன், பிள்ளைய வந்து எடுத்து போய் உன் புருஷன்கிட்ட விட்டுட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், இந்த மாதிரி ஒரு பத்து கமெண்ட் ஒரே பர்சன் ரொம்ப டார்ச்சர் பண்ணுற மாதிரி கொடுத்தாரு. இவன் ஒருத்தனுக்காக நம்ம ஏன் டென்ஷன் பண்ணோம், நான் ஹைட் பண்ணி விட்டேன். இன்னொருத்தவங்க வந்தாங்க, ஹைட் பண்ணேன். மூணாவது நாள் அது பத்து ஆச்சு, இருபது ஆச்சு, பதினஞ்சு ஆச்சு. இருபது பேர் மனசில் நான் இன்னொரு கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டேன், புருஷன் ரொம்ப நல்லவன், அவனை விட்டுட்டு வந்துட்டேன், என் அக்கா வாழணும் தானே விட்டுட்டு வந்தேன், ஆ என் அக்கா வாழணும் தானே விட்டுட்டு வந்தேன். ஒரு ப்ராங்க் வீடியோ போட்டேன். அன்னைக்கு என்னை வெறுத்தீங்க நீங்கள் எல்லாருமே. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவ்வளோ ஆறுதலாக இருந்தீங்க தெரியுமா? அன்றைக்கே நான் உங்களை நம்மளை ஃப்ரெண்ட்ஸ், என் வேலையை நம்பினேன். நான் ஏன் நம்பணும்? ஏன்னா வந்து எவ்வளோ நான் கத்தி பேசினாலும், அழுது பேசினாலும், சிரித்து பேசினாலும் குறை மட்டுமே சொல்லிட்டு இருக்கீங்களே தவிர, ஆ குறை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கீங்களே.
அதை வந்து நான் என்றைக்குமே பொருள்படுத்தலை. இப்படி தான் மக்கள், அவ்வளோதான். மக்களை திட்டுறேன்னு சொல்வீங்க ஒன்றுன்னு. நான் என்ன வந்து கேவலமாக பேசுகிறவங்களுக்கு மட்டும்தான் நான் வந்து பதிலடி கொடுக்குறேனே தவிர மற்ற யாருக்கும் கொடுக்குறேன்னு தெளிவாக சொல்லுவேன் ஒவ்வொரு வீடியோலும். ஆமாம், நீங்கள் உடனே சப்ஸ்கிரைபரை திட்டுறீங்க. சப்ஸ்கிரைபர் என்னையம்மா அவ்வளோ அசிங்கமாக பேச போகிறாங்க? என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, என்னை பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, என்ன லைக் பண்ணுறாங்கன்னா நானும் என் பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும்னு பண்ணுறாங்க. இந்த சமூகத்தில் இன்றைக்கி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் யாரும் வந்து சவால் விடக்கூடாது, யாரும் வந்து முன்கூட்டியே எதுவும் சொல்லக்கூடாதுன்னாங்க. என் பிள்ளைங்களை ஒரு தனி பொண்ணை நான் வளர்த்து காட்டுவேன். எந்த ஒரு தப்பான வழியில் போகாமல் என் பசங்களை எனக்கு வளர்க்க தெரியும். இதுக்கு மேலே என்னை பற்றி தப்பாக பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கமெண்டை தனிப்பட்ட முறையில் நான் அசிங்க அசிங்கமாக திட்டி அப்படியே கமெண்ட் போடுவேன். ஒருவேளை உன் உன் தங்கச்சிக்கோ உன் அக்காக்கோ உன் அம்மாக்கோ இந்த நிலைமை வந்தால் இப்படி தான் அனுப்புவீங்களாடா? நான் கேட்குறேன். ம், உன் ஐடியா படித்து சொல்லட்டுமா என்ன எழுதி அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு? இப்படி தான் எழுதி அனுப்புவீங்களா? புருஷனை விட்டு வெளியே வந்துட்டு ஆட்டம் போடுறதுக்கு தான் இவன் வெளியே வந்தா? ஆ, ஆட்டம் போடுறதுக்கு நான் வெளியே வந்தேனா? பத்து ஆம்பளைங்க வந்து அசிங்கமாக பேசுவாங்க, அவ்வளோ கடன் பிரச்சனை. ஆ, நான் எவ்வளோ சம்பாரிச்சு கொடுத்தாலும் நானும் என் பிள்ளைங்களும் நல்லா இருக்க முடியல. எவ்வளோ நான் வலி வேதனையை தாங்கி நான் அந்த வீட்டுக்குள்ளே இருக்க முடியும்? இன்றைக்கி நாளாலே வந்து தெளிவாக இருக்கல, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். அவரை மறக்க முடியல தான், இருந்தாலும் நான் சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் அவர் கூட சேர்ந்து வாழ முடியாது என்னால். அதெல்லாம் நான் தெளிவாக இருக்கேன். உங்களுக்கு எங்கே வலிக்குது நான் கேட்குறேன். மீடியாவில் நான் பேசினா பத்து பேர் பத்து கமெண்ட் கொடுக்க தான் செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் ஏற்றுக்கிறேன். ஒரு லிமிட்டேஷன் இருக்குல்ல. ஆ, என்ன ஒழுக்கம் கெட்டவன் நீங்கள் பார்த்துட்டீங்க என்ன? ஒரு ஒரு வீடியோவில் நான் ஏதாவது கிளாமராக ட்ரெஸ் பண்ணி முதல்ல நான் பண்ணியிருக்கேன். கிளாமராக பண்ணால் உடனே ஒழுக்கம் கெட்டவங்கன்னு கிடையாது. அது அவங்க அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க பண்ணுறாங்க. என்ன சொல்கிறீங்கல்ல, நான் டீசெண்டாக டிசிப்ளினாக தான் எல்லா வீடியோஸும் போட்டுட்ருக்கேன், சரிங்களா? உடனே மெம்பர்ஷிப் பண்ணால் அதுக்கு ஒரு கதை. என்ன நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? எனக்கு புரியவே இல்லை. சீஷா என்னது சீஷா விஜின்ற ஐடியிலேருந்து நான் அவ்வளோ பெரிய ஃப்ராடா, எங்கள் வீட்டுக்காரர் கையெழுத்து கும்பிடலாமா அப்படி ஒரு பயங்கரமான நல்லவனா ஃப்ரெண்ட்ஸ். சரி இருந்துட்டு போட்டோம். அப்புறம் கேட்குறா, இவன் இன்னும் எத்தனை அடுத்த புருஷனுக்கு இவ அலையிறாளோ, நெக்ஸ்ட்டு எந்த புருஷனுக்காக இப்படி வந்து டான்ஸ் போடுறாளோ. ஆமாம், ஊரில் இருக்க எல்லா புருஷன்கிட்டையும் போயிட்டு நான் மேய்ஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். பச்சை பச்சையாக திட்டிடுவேன் நான், பார்த்துக்கோ. கம்முன்னு இருக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? படித்த பிள்ளை அசிங்கமாக பேசாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? எல்லாமே நான் அமைதியாக இருக்கேன். ஒரு எல்லை வரைக்கும் தான் அமைதியாக இருப்பேன். மீறி மீறி எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் நான் ஏன் ஆஃப் பண்ணல? எனக்கு என் நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. உங்களை மாதிரி ஒரு ரெண்டு மூணு எச்சக்கலை நாயங்களுக்காக நான் ஏன் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணணும்? எனக்கு பிடிச்சவங்க என் வீடியோஸை பார்க்க போகிறாங்க. எனக்கு பிடிக்கலையா? பிடிக்காதவங்கள நான் ஒன்றையும் சொல்லவா? ஒருத்தவங்களை காயப்படுத்தி குத்தி அப்படி எதுக்கு நீங்கள் மெசேஜ் போடுறீங்க நான் கேட்குறேன். ஆமாம், பத்து பேரை கல்யாணம் பண்ணிக்க தயாராக ஆயிட்டேன், போதுமா உனக்கு? ஒருவேளை உன் அக்கா தங்கச்சி உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு வேளை பத்து பேர் ஈஸியாக கல்யாணம் பண்ணுவாங்க போல. அதான் அடுத்த வீட்டு பொண்ணுங்களுக்கு வந்து ஈஸியாக நீ மெசேஜ் போட்டு உட்காந்துருந்துருப்பியே.
அதுக்கு மேலே என் சேனல் இந்த மாதிரி கமெண்ட் வந்து உன்னோட ஐடியிலேருந்து வந்துச்சு, உன் ஐடி நான் ரிப்போர்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக ரிப்போர்ட் பண்ண முடியும், என்னால் கம்ப்ளைண்ட்டும் பண்ண முடியும். சரியா? பொறுத்துட்டு போகிறேன், அமைதியாக இருந்துட்டு போயிடுங்க. நான் குடும்ப பிரச்சனையே பேசாமல் நான் ஏதோ ஒரு வீடியோ என் குழந்தைங்களோட நான் சாப்பிட்றேன், விளையாடுறேன், நான் சந்தோஷமாக இருக்கேன். இன்னைக்கு கூட நல்ல வீடியோ தானே போட்டேன். கிட்டத்தட்ட நான் ஒரு வாரமாக நான் கண்டென்ட்டே மாற்றிட்டேன், எனக்கு வேண்டாம் அப்படின்னு. கிளற வச்சு பேச வைக்கிறது யார் ஃபஸ்ட்டு யோசிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே ரொம்ப ஆனால் என்ன உங்கள் யாருமே நம்பலை ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன நம்பலை, எனக்கு பிடிச்சிருக்கு. சும்மா நான் டைம் பாஸ்க்காக நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஒரு ரூபாய் காசு இதுலேருந்து வரல, அதுதான் உண்மை. இப்போ இந்த வீடியோ என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஆயிரம் பேர் பார்ப்பாங்க. பதிமூணு ரூபா பதினாலு ரூபா வரும். அதை நான் அந்த பதிமூணு ரூபா பதினாலு ரூபா சீப்பாக நினைக்கல, சரிங்களா? பத்து ரூபா இருந்தாலும் ஏதோ ஷாம்பு வாங்கலாம், ஏதோ ஒன்று வாங்கலாம் என் பிள்ளைங்களுக்கு நான் நினைக்கிறேன், மதிக்கிறேன், பணத்தை நான் மதிக்கிறேன். ஆனால் என் குடும்ப பிரச்சனையை பேசி தான் சம்பாதிக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது, சரியா? இந்த சேனலை இப்போ நினச்சா கூட கோவம் வந்தால் டெலீட் பண்ணிட்டு என் வேலையை பார்த்துன்னு போயினே இருந்துருவேன். அதுக்கு ஒரு பெரிய டீம் வந்துடுறாங்க, தயவு செஞ்சு சேனலை டெலீட் பண்ணிவிடு, தயவு செஞ்சு சேனலே இருக்கக்கூடாது, நாங்கள் நிம்மதியாக தூங்குவோம், நிம்மதியாக சாப்பிடுவோம். ஏம்மா பிடிக்கலன்னா இங்கே வந்து நாட் இன்ட்ரெஸ்ட்டுன்னு கொடுத்து விடு, அன்சப்ஸ்கிரைப் பண்ணு. நீ ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு என் வீடியோ பார்க்குற? பார்க்காத தயவு செஞ்சு அந்த மாதிரி, சரியா? இந்த இந்த ஒழுக்கம் கட்டவங்க செஞ்ச ஒழுக்கம் கட்டவங்க காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உழைச்சிட்டே இருப்பாங்க, தூங்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, பிள்ளைங்களுக்காகவே வாழ்வாங்க. இதுதான் ஒழுக்கம் கட்டவங்க. எனக்கு நீங்கள் கட்டியிருக்க பட்டம். தைரியமாக பேசுகிற, வாய் அதிகமாக இருக்குது, இதனால தானே என்ன பிடிக்கல உங்கள் எல்லாருக்கும். பரவாயில்ல, பிடிச்சி ஒரு பத்து பேர் இருந்தால் கூட பரவாயில்ல. என் கூட பிடிச்சவங்க என் கூட இருங்க, என் கூட பிடிக்காதுங்க, என் வாய் பிடிக்காதவங்க தயவு செஞ்சு போயிடுங்க. இதை தான் நான் சொல்கிறேனே. ஒவ்வொருத்தருமே யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க. சாதாரண விஷயம் ஒரு ப்ராங்க் பண்ணுறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் தான் யூடியூப் சேனலில். அது ஒரு கண்டென்ட் தான். அந்த ஒரு ப்ரெக்னென்சி கண்டென்ட் போட்டுட்டேன்ட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் குவிஞ்சு தள்ளிங்கன்னு என்னை ஒதுக்கி வச்சிங்களேன். உங்கள் ஆயிரம் பேருக்கும் நான் சொல்கிறேன், நாளைக்கு உங்களையும் கண்டிப்பாக எல்லோரும் ஒதுக்கி வைப்பாங்க. நாளைக்கு என் நிலமை உங்களுக்கும் வரும். ஏன்னா புரிதல் இல்லாத எந்த ஒரு நண்பர்களும் எனக்கு வேண்டவே வேண்டாம். அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் எப்படி வேணாலும் போட்டுக்கோங்க. நான் வாழ்கிற வாழ்க்கை நான் நினச்சாதான் வாழ முடியும், நீங்கள் வந்து வாழ முடியாது. நீங்கள் வந்து எனக்கு பத்து ரூபா கொடுக்க போகிறதில்ல, சரியா? நான் உழைக்கணும், என் பிள்ளைங்கள நான் பார்க்கணும். என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைனா யார் கூப்பிட்டு போக முடியும்? நான் தான் கூப்பிட்டு போகணும். எனக்கு பசிச்சா யார் சாப்பிட முடியும்? நான் தான் சாப்பிடணும். என்னை திட்டினா யார் பதிலுக்கு கேட்கணும்? கோவம் வந்து நான் தான் கேட்கணும். அதுக்காக தான் இப்போ நான் கேட்டேன். தைரியமாக நான் வந்து உங்கள் கமெண்ட்டுக்கு தாறுமாறாக அசிங்க அசிங்கமாக பேசி போட்டுருவேன். ஒழுங்கு மரியாதை என் சேனலை விட்டு போயிடு.